கோவை விஜிஎம் மருத்துவமனை என்டோஸ்கோபி மூலம் உலகின் மூன்றாவது பெரிய மற்றும் இந்தியாவின் மிக பெரும் பாலிப் கட்டியை அகற்றி சாதனை விஜிஎம் மருத்துவமனை குழாயின் என்டோஸ்கோபி முறையில் ஒரு முக்கியமான சாதனையை பெருமையுடன் இன்று அறிவித்தது ஒரு இருபத்தி ஒன்பது வயது பெண் நோயாளியின் குறுக்கு குடல் பகுதியில் இருந்த எட்டு சென்டிமீட்டர் அளவிலான பாலிப் கட்டி ஒன்றை வெற்றிகரமாக என்டோஸ்கோப்பி முறையில் அகற்றியது இந்த சிகிச்சை பாரம்பரியமான ரைட் ஹெமிகோலக்டமி அறுவை சிகிச்சையை தவிர்த்துவிட்டு பீஜிஎம் மருத்துவமனை நவீன மற்றும் குறைந்த தலையீட்டு போக்குகளுக்கு ஏற்பளிக்கும் முழுமையான உறுதிப்பாட்டை காட்டுகிறது குடலுக்குள் உள்ள உள்பரப்பில் வளரக்கூடிய பாலிப்கள் வயதிற்கேற்ப அதிகரிக்கின்றன ஐம்பது வயதிற்குள் சுமார் இருபத்தி ஐந்து முதல் முப்பது சதவீத நபர்களுக்கு பாலிப் கட்டிகள் உருவாகக்கூடும் பாலிப் உருவாகும் முக்கிய காரணிகள் மரபணு காரணிகள் உணவு பழக்கங்கள் வாழ்க்கை முறை மற்றும் கால அலர்ஜி பல பாலிப்கள் தீயத்தன்மைகள் இல்லாதவை என்றாலும் சில வகைகள் காலப்போக்கில் குடல் புற்றுநோயாக மாறக்கூடியவையாக இருக்கின்றன உலகளவில் என்டோஸ்கோபி மூலம் அகற்றப்பட்ட மிகப்பெரிய குடல் பாலிப் என்பது சீனாவில் பதினெட்டு சென்டிமீட்டர் நீளமுடைய ஹமாட்டோமட்டஸ் பாலிப்பாகும் இது நாற்பத்தி ஏழு வயதுடைய ஆண் நோய் அளிவுடனிலிருந்து இ ஆர் எனும் முறையை பயன்படுத்தி அகற்றப்பட்டது இரண்டாவது பெரிய பாலிப் ஒன்பது புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் அளவில் சீனாவில் அகற்றப்பட்டது இந்நிலையில் இருபத்தி ஒன்பது வயது இளம்பெண் ஒருவர் வயிற்று பாந்தி இரத்த குறைவு மற்றும் கடந்த ஒரு மாதத்தில் பத்து கிலோ எடை இழப்பு ஆகியவற்றுடன் கோவை விஜிஎம் மருத்துவமனைக்கு வந்தார் சிடி ஸ்கேன் மூலம் எட்டு சென்டிமீட்டர் இன்று ஐந்து புள்ளி இரண்டு சென்டிமீட்டர் அளவிலான பாலிப் குறுக்கு குடல் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது வழக்கமாக இத்தகைய பெரிய பாலிப்களை அகற்ற அறுவை சிகிச்சை தேவைப்படும் ஆனால் பிஜிஎம் மருத்துவமனையின் என்டோஸ்கோபி குழு தலைவர் டாக்டர் வாம்சி மூர்த்தி மற்றும் அவருடன் டாக்டர் மதுரா பிரசாத் சுமன் டாக்டர் பிஜி மோகன் பிரசாத் ஆகியோர் இணைந்து மூணு மணி நேரம் பணி செய்து பாலிப்பை முழுமையாக அகற்றி நோயாளியின் குடலை பாதுகாத்து விரைவில் மீண்டு வர உதவினர் இச்செயல்முறை பெரிய பாலிப்களையும் அறுவை சிகிச்சையின்றி என்டோஸ்கோபி மூலம் வெற்றிகரமாக அகற்றலாம் என்பதை எடுத்து காட்டுகிறது கோயம்புத்தூர் விஜிஎம் மருத்துவமனையில் ஒரு சாதனை படைச்சிருக்கோம் இருபத்தொம்போது வயது நிரம்பிய ஒரு பெண்மணி சாப்பிட முடியாமல் வாமிட்டிங்கோட வயிற்று வலியோட ரத்தம் குறைபாடோட வந்தாங்க அப்போ தான் நாங்கள் வந்து சிடி ஸ்கேனில் கண்டுபிடிச்சோம் ஒரு மிகப்பெரிய கட்டி இருக்குது பெருங்குடலோட திருப்பத்தில் ரைட் சைடில் ஸோ இது என்ன கட்டின்னு போய் பெருங்குடல் கொலனஸ்கோப் பண்ணி பார்க்குறப்போ ஒரு பெரிய பாலு இது வந்து கேன்சரா மாறக்கூடிய கட்டி அடினோமா ஆனா மிக பெருசு ஸோ இந்த ரைட் சைடு வந்து சென்டர் கோலன்ல இருந்து ரைட் கோலனுக்குள்ள ப்ரொஜெக்ட் ஆயிட்டு இருந்தது அவ்வளவு பெரிய பெருங்குடல் கட்டிய நம்ம வந்து ஆப்ரேஷன்ல தான் எடுக்கணும் ஆப்ரேஷன் பண்ணணும்னா எங்க டீம்ல டாக்டர் கோகுல் கிருபா சங்கர் அவங்க சொன்னாங்க என்டையர் வலது பெருங்குடல் முழுசும் கட் பண்ணி தான் எடுக்கணும் சிறு குடலை கொண்டு தான் இங்க சேர்த்தணும் அப்படின்னு இவ்வளவு சின்ன வயசுல அவ்வளோ மேஜர் சர்ஜரி இன்னும் இது கேன்சரா மாறாத கட்டிக்கு தேவையா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்த பொழுது நாங்கெல்லாம் டிசைட் பண்ணி டாக்டர் வம்சிமூர்த்தி அவர்கள் டாக்டர் மதுரா பிரசாத் சுமன் அவர்கள் நானு அப்புறம் சர்ஜிக்கல் டீம் எல்லாம் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி வி ஓகே பெருங்குடல் கொலனோஸ்கோபி மூலமாகவே இதை எடுக்கலாம் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட மூன்று மணி நேரங்கள் போராடி அந்த கட்டிய முழுமையா பெருங்குடல் கொலனாஸ்கோபி வழியாவே வெளியே எடுத்துட்டோம் எடுத்து அதுக்கு வந்து கொலஜன் ஸ்ப்ரே பண்ணி அது ஹீலிங்க்கு வந்து ஆல்ரெடி வி ஸ்டார்ட் த ப்ராசஸ் அது பண்ண உடனே அடுத்த நாளே பேஷண்ட் அப்சுலூட்லி நார்மல் வலி எதுவுமே இல்லை ரொம்ப சந்தோஷம் அந்த பேஷண்ட்கு மிகப்பெரிய ஆப்ரேஷன் இல்லாமல் அந்த கட்டியை வந்து நாங்கள் ரிமூவ் பண்ணியிருக்கோம் தான் போய் பார்த்தோம் அந்த சைஸ் ஆஃப் த பாலிப் பார்த்தா எட்டு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் பை அஞ்சு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் இவ்வளோ பெரிய பாலிப் கட்டி யாராவது இதுக்கு முன்னால் எடுத்திருக்காங்களா அப்படின்னு பார்க்க போய் அப்பதான் கண்டுபிடிச்சோம் சைனாவில் வந்து ரெண்டு கட்டிகள் எடுத்திருக்காங்க இதை கூட பெருசு ஆனால் உலகத்திலேயே வேற எந்த கண்ட்ரிலருந்தும் ரிப்போர்ட் ஆகல இந்தியால இருந்தும் இதை கூட பெரிய கட்டி எடுத்ததாக ரிப்போர்ட்டே ஆகல ஸோ அதனால எங்களோட கிளைம் வந்து ப்ராபப்ளி திஸ் இஸ் த தேர்ட் லார்ஜஸ்ட் இன் த வேர்ல்ட் அண்ட் ஆல்சோ த ஃபர்ஸ்ட் இன் இந்தியா ஸோ இது எதுக்கானா சென்ற மாதம் வந்து கோலோரெக்டல் கேன்சர் அவேர்னஸ் மந்த் இன்னைக்கு பெருங்குடல் புற்றுநோய் இந்தியால வந்து அதிகமாயிட்டே வருது கிட்டத்தட்ட இருபது பெர்சன்ட் அதிகமாக ஒரு ஒரு பத்தாண்டுகள்ல இதுக்கு வந்து இப்போ மலம் வந்து மாறி போறது இல்லைன்னா மல மல துவாரத்து வழியா ரத்தம் வருது இல்லட்டா அனீமியா இருக்கிறது ரத்த சோகை இல்லைன்னா குடும்ப உறுப்பினர்களை யாருக்காவது பாலிப்ஸோ கேன்சரோ இருந்தா இவங்க எல்லாத்துக்கும் தேர் அட் ஹைரிஸ்க் நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல போனாலே பாலிப் உற்பத்தி ஆறுறதுக்கான வாய்ப்புகள் இருபதுல இருந்து முப்பது சதவீதம் அதிகரிக்கின்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதனால யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ ஆரம்ப நிலையிலேயே கண்டுபிடிச்சா பெருங்குடல் நோயையே தடுக்கலாம்

To continue that question, sir, this can affect anyone. For example, uh, uh, colorectal carcinoma. Do hero Avengers, law, Black Panther and Even he and, uh, he had this, uh, this colonic malignancy, colorectal carcinoma, and we lost him three years back. Mm -hmm. And uh, it can affect any young individual or anyone also. Now we are looking at it. It can happen because of genetic reasons or because of dietary changes. 20 years back, whatever diet which we are eating is completely different. ఇప్పుడు పాలిప్ సింటమే వరాదు బట్ వన్స్ ఆస్ ఇట్ ఇస్ అని వీక్నెస్ అండ్ వైర్ వలిసో వామిటింగ్ ఇలా వరం இந்த பேஷண்ட் வரும்போது இது ரொம்ப பெரிய சவால் வரும்போது சிவியர் அப்டோமினல் பெயின் வலி அண்ட் வாமிட்டிங்ல வந்திருக்காங்க இந்த பேஷண்ட் இருக்காங்க இருக்காங்க வந்து கூட இது வந்து அது சொல்லவே முடியாதுங்க ஃபர்ஸ்ட் வந்து அடினோமாவா ஸ்டார்ட் ஆகும் தென் இட் ஸ்லோலி பிகம்ஸ் கேன்சரஸ் எப்ப மாறும் சொல்ல முடியாது அந்த அடினோமா வந்து லோ கிரேட் இன்டர்மீடியட் கிரேட் ஹை கிரேட் போய் அப்புறம் இட் இல் டேர்ன் இன் டு கேன்சர் அது வந்து நம்ம ஜீன்ஸ் லைஃப் எல்லாத்தையும் பொறுத்தது சோ அது எப்ப வேணா மாறலாம் வரவே வராது அந்த இடத்துல வராது வேற இடங்கள்ல வரலாம் எல்லாமே இருக்குங்க நான் இப்ப இந்த பிஜிஎம் மருத்துவமனை இந்த கேஸ்ட்ரோ டிபார்ட்மெண்ட் நான் உருவாக்குறதே உலகத்துல எதெல்லாம் பெஸ்டோ அது பூரா இங்க இருக்கணும்ங்கிறதுக்காக தான் நம்ம மக்களுக்கு அது பயன்படணும் அப்படிங்கறக்காக நான் வந்து விளையாட்டுக்காகவோ பெருமைக்காக சொல்லல நம்ம தமிழகத்திலே எடுத்தீங்கன்னா ஆர் தென்னிந்தியால இருக்கிற பல மாநிலங்கள்ல இருக்கிற வெரிஃபியூ சென்டர்ஸ் ரெண்டு மூணு விரல் விட்டு எண்ணக்கூடிய தான் இத்தனை உபகரணங்களும் இருக்கு ரெண்டு மூணு சென்டர்ல தென்னிந்தியா முழிச்ச எடுத்தீங்கன்னா மூணு சென்டர் சொல்லலாம் அவ்வளோதான் அதுலதான் எல்லா உபகரணங்களும் இருக்கு நீங்க எந்த உபகரணம் கேட்டாலும் எல்லாமே ரெடியா இருக்கீங்க சோ அதனால இட் பிகம்ஸ் ஈஸி இருக்கு சோ அதனால என்ன பண்றோம் வி புட் தம் சர்வீ லன்ஸ் புரோடோகால் இவங்களுக்கு வந்து மூன்று ஆண்டுகள் கழித்து இன்னொரு முறை கோவல்னஸ்கோப் செய்து பார்க்கணும் வேற எங்கேயாவது புதிதாக கட்டிகள் உருவாகின்றனவா அப்படியிருந்தா சிறிதா இருக்கிறப்போ

ஸோ அதனால தான் இந்த ரிஸ்க் பேஷன்ஸ் ஸ்கிரீனிங் பண்ணணும் ரிஸ்க் பேஷன்ஸ் அமெரிக்காவில் வந்து நாற்பத்தஞ்சு வயசு தாண்டினாலே எல்லாருக்கும் அட்லீஸ்ட் ஒரு முறையாவது பெருங்குடல் டியூப் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் கொலோனாஸ்கோப் பண்ணணும் அப்படிங்கிறாங்க நம்ம இந்திய ஜனத்தொகை எல்லாத்துக்கும் பண்ண ஆரம்பிச்சா பன்னிரெண்டு கோடி மக்கள் நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்காங்க அவ்வளோ பேருக்கும் கொலோனாஸ்கோப் பண்ணுறதுன்னா யாருனாலே முடியாது ஏன்னா நாங்கள் கேஸ்ட்ரோ என்ரலஜிஸ் தான் பண்ண முடியும் நான் படித்து வர காலத்தில் நூறு கேஸ்ட்ரோ என்ட்ரலஜிஸ்ட் தான் இந்தியாவிலே இருந்தாங்க இன்னைக்கு வந்து ஒரு நாலாயிரம் பேர் இருக்காங்க ஆனா நாலாயிரம் பேர் பன்னிரெண்டு கோடி மக்களுக்கு கொலனோஸ்கோப் பண்ணணும்னா முடியவே முடியாது ஸோ தட் இஸ் நாட் பாசிபிள் ஸோ ஈஸி வந்து மலத்துல கண்ணுக்கு தெரியாத ரத்தம் இருக்கா அக்கல்ட் பிளட் அது இருந்தா கண்டிப்பா அவங்க எல்லாம் ஸ்கிரீனிங் பண்ணணும் அதனால வருஷத்துக்கு ஒருக்கா பீக்கல் இமூனோ கெமிஸ்ட்ரி டெஸ்ட்னு இருக்கு ஃபிட்ன்னு அந்த டெஸ்ட் வந்து இப்போ அடையார் கேன்சர்ல நூற்றம்பது ரூபாயிலே அவங்க கிட்ட வச்சிருக்காங்க அது வந்து நான் இப்போ இன்னைக்கு காலையில இதை பத்தி பேசிட்டு இருந்தேன் ஸோ அதை வாங்கி நம்ம வந்து யூஸ் பண்ணலாம் இல்லனா சாதாரணமாக ரெண்டாயிரம் ரூபாய் ஆகும் ஒரு டெஸ்ட் 150 ரூபாலே அந்த டெஸ்ட் வந்து 200 மைக்ரோ கிராம் ஒரு கிராம் மோஷன்ன கண்டுபிடிக்கலாம் ரத்தம் இருந்தா அதுதான் பெஸ்ட் ஸ்கிரீனிங் டெஸ்ட் ஸோ ரத்தம் இருக்குன்னு தெரிஞ்சா தென் வி ஷட் இன்வெஸ்டிகேட் போர் பட் அதனால வேற விஷயத்துல இருக்கலாம் அப்பா அது மோஷன்ல blood வந்தா பைட்ஸ்னால இருக்கலாம் பிரஷர் படிப்புனால இருக்கலாம் இதனால வேணா இருக்கலாம் இதனால கேன்சர்னால தான் இருக்கணும் அவசியம் இல்லை ஆனாலும் ரத்தோன்னு மோஷன்ல பார்த்தா கண்டிப்பா நம்ம வந்து செக் பண்ணி ஆகணும் ஏன்னா உள்ள பெரிய ப்ராப்ளம் இருந்தா தெரியவே தெரியாது பை த டைம் அப்புறம் நம்ம கண்டுபிடிக்கிறப்போ சில சமயங்கள்ல கோகுல் டாக்டர் அவங்க வந்து அவங்க டீம் ஆப்ரேஷன் கூட பண்ண முடியாத ஸ்டேஜ தாண்டி போயிருது இந்த கேஜு ஏய் நீங்க மோஷன்ல இருந்துச்சுன்னா நட்டு கண்டுபிடிக்க முடியுமா நம்ம ஊர்ல இவ்வளவு விழிப்புணர்வு சொல்றதுக்கு ரீசன்னேங்க நாங்க போன வருஷம் வந்துட்டு இந்தியாலேயே லார்ஜஸ்ட் டியூமர் எடுத்தோம் நாற்பது கிலோ கட்டியே நாற்பது கிலோ பேஷண்ட் வெயிட்டே எண்பத்தி ரெண்டு கிலோ தான் அந்த அம்மா வெயிட் எடுத்ததுக்கப்புறம் பாதி வெயிட் தான் இருந்தது அப்போ கூட அந்த அம்மா ஆப்ரேஷன் பண்ணிக்க வரல சாரோட ஃப்ரெண்டு ஒரு எஸ்டேட் ஓனர் அவங்க அனுப்பிச்சு விட்டாங்க கட்டியோட வெயிட்டே நாற்பத்தி ரெண்டு கிலோ அப்போ கூட அவங்க வந்து சும்மா வயிறு எனக்கு பெருசாக இருக்குன்னு நினச்சேன்னு சொன்னாங்க நாற்பத்தி ரெண்டு கிலோ கட்டி வச்சுட்டு ஸோ நம்ம ஊரில் விழிப்புணர்வு ரொம்ப முக்கியம் திருப்பி திருப்பி இதெல்லாம் சொல்கிறதுக்கு ரீசன் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குதுங்கிறது ஹாஸ்பிட்டல் சைடில் இருந்தாலும் விழிப்புணர்வு ஒரு மோஷன் ஹேபிட்ஸ் மாறினா கட்டாயமா ஒரு பேசிக் நூத்தம்பது ரூபாயில பாத்துக்கோ நீங்க வந்து ஒரு பெரிய மாஸ்டர்கள் செக்அப் பண்ணிதான் பாக்கணும்னு ஒரு நூத்தம்பது டெஸ்ட்லயே நமக்கு அடுத்த டெஸ்ட்டுக்கு போகணுமான்னு தெரிஞ்சுக்கலாம் வெஸ்டர்ன் வேர்ல்ட வந்து இப்போ நாற்பது நாற்பத்தஞ்சுக்கு மேல கொலோனோஸ்கோபி அப்படிங்கறது ஒரு கம்பல்சரியா பண்ணிட்டு இருக்காங்க நம்ம நாட்டில் பண்ணாதது வந்து ஒன்றும் மக்கள் தொகை இன்னொன்று வந்து எல்லாராலேயும் வந்து இது அஃபோர்ட் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு இதுல இது ஒரு பழக்கத்தில் வரல எங்கேயுமே வந்து நாற்பதுக்கு மேலே நாற்பத்தஞ்சுக்கு மேலே எல்லாருமே கொழந்த ஸ்கிப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஹேபிட்லேயே வரல யாருக்கும் ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் ஃபுட் ஸ்டைல் எல்லாம் நம்ம வந்து இப்போ அடாப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் எல்லாம் சின்ன சின்ன கடையிலயும் இந்த மயோனேஸ் போடுறது அப்புறம் இந்த ஹெவி ஃபேட் இருக்கிற அந்த நான்வெஜ் மீட் ஐட்டம்ஸ் வந்து ரொம்ப ஹெவியாக லைக் நிறைய ஃபேட் அதிகமாக இருக்கிறப்ப தான் டைரெக்டாக வந்து அது குடலை தாக்கும் குடல்ல இருக்கிற கிருமியை தாக்கும் அதுல இருக்கிற அந்த ஒரு நல்ல ஒரு என்வாயன்மெண்ட்டை வந்து கெடுத்துடும் ஸோ அந்த அந்த ஃபுட்டு வந்து ஃபுட்டு நம்ம அடாப்ட் பண்ணிட்டோம் வெஸ்டர்ன் ஃபுட்டு ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும் அந்த அந்த லைஃப் ஸ்டைல் அடாப்ட் பண்ணுறப்போ ஆட்டோமேட்டிக்கா நமக்கும் வந்து இந்த பாலுப்பு கோலன் கேன்சர் எல்லாமே அதிகப்படும் இப்போ அதிகமாக வாய்ப்பு இருக்கு அதிகமாகிறது நாங்கள் ட்ரெண்டும் பார்த்துருக்கோம் இப்போ வெஸ்ட் இப்போ யுஎஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க எப்போ கான்ஃபரன்ஸ்ல என்ன பேசுவாங்க எத்தனை பாலு கண்டுபிடிச்சாங்க அதில் எத்தனை கேன்சராக இருந்தது இதே தான் அவங்களுக்கு பேச்சா இருக்கும் நம்ம நாட்டில் வந்து இப்போ மெதுவாக அந்த ட்ரெண்ட் போக ஆக போகுது நாங்க கூட ஒரு டூ இயர்ஸ் பேக் ஒரு ஸ்டடியில் இன்வால்வ் ஆயிருந்தோம் தமிழ்நாட்டு ஃபுல்லாக எங்கே எப்படி கோலன் கேன்சர் வருது அப்படிங்கிற அந்த மல்டிநேஷன் மல்டி சென்டர் ஸ்டடியில் இன்வால்வ் ஆயிருந்தோம் அது வந்து பப்ளிகேஷனும் ஆயிருக்கு அதுல எத்தனை எத்தனை பேருக்கு எந்த மாதிரி அவங்க வெஜ்ஜா நான்வெஜ்ஜா ஸ்மோக்கிங் பண்ணிட்டு இருந்தாங்களா அந்த ஃபுல்லாக அனாலிசிஸ் பண்ணியிருக்கு அது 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 அதில் நாங்களும் கலந்துட்டு இருந்தோம் ஸோ கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி நிறைய ஸ்டடிஸ் வேணும் நம்ம நாட்டு ஃபுட் ஸ்டைல் வந்து மாற மாற நம்மளும் வந்து கொலன் கோலன் கேன்சரோட விழிப்புணர்வு வந்து அதிகப்படுத்தணும் எல்லாரும் வந்து சின்ன சிம்டம்ஸ் இருந்தாலும் ஸ்கிரீனிங் அப்படிங்கிறது இப்போ எப்படி நம்ம வந்து பிரஸ்ட் கேன்சர் சர்வைக்கல் கேன்சர் அதெல்லாம் ரெகுலராக இப்போ ஸ்கிரீனிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இதையும் நம்ம வந்து பழக்கத்துக்கு கொலனோஸ்கோபி பண்ணலனாலும் ஸ்டூல் அக்கல் பிளட் பண்ணியே ஆகணும் ஆஃப்டர் அபவ் ஃபார்ட்டி நம்ம மாஸ்டர் ஹெல்த் செக் செக்ல அதுவும் ஒரு ஸ்கிரீனிங் டெஸ்டா வரணும் கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் பேசிக்கலி ஜெனடிக் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம வந்து உணவு அதுல அதிக இறைச்சி இப்ப வந்து ஒரு ஒரு அழகான ஒரு கருத்து பொதுமக்களுக்கு நீங்க தான் கொண்டு போய் சேர்த்தணும் இப்ப வந்து நம்ம பழைய சோறு இருக்கு இல்லைங்களா அந்த பழைய சோறை ஊற வச்ச அந்த தண்ணி அந்த சூப்பர் நேட்டன் அதுல எடுத்து இப்ப அமெரிக்க பல்கலைக்கழகத்துல ரிசர்ச் பண்ணி ரீசன்ட்டா இப்ப பப்ளிஷ் ஆயிருக்கு அதுல இருக்கிற பாக்டீரியா குடல் பெருங்குடல் கேன்சரையே தடுக்கக்கூடிய பாக்டீரியா ஸோ இப்ப நம்ம முன்னோர்கள் எடுத்த உணவு மாதிரி நம்ம சாப்பிட்டோம்னா நமக்கு பிரச்சனையே வராதுங்க நைட்டு பழைய சோறு ஊற வச்சா மேல இருக்கிற தண்ணி கூட ஒரு கால் ஸ்பூன் அரை ஸ்பூன் வெந்தயம் கூட நீர்மோர் அதை எடுத்தீங்கன்னா சூப்பரா நல்ல பாக்டீரியா உருவாக்கி கொடுக்கும் இதெல்லாம் பாக்டீரியா கெட்ட பாக்டீரியா இருக்கிறதுனால தான் வருது இதெல்லாம் நம்ம உணவு முறைகள் லைஃப் ஸ்டைல் செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல் எக்ஸசைஸ் பண்றது எல்லாம் எப்ப பார்த்தாலும் டிவி ஸ்கிரீனு இப்படி உட்காந்துருக்கோம் நல்லா கண்டபடி சாப்பிடுறோம் நிறைய இறைச்சி சாப்பிடுறோம் இதனால தான் பேசிக்கா ஜெனட்டிக் ப்ரீ டிஸ்போஷன் அது மேல இதெல்லாம் சேரும்போது என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ் சேரும்போது வருது சார் அட்லீஸ்ட் பதினஞ்சுல இருந்து இருபது பெர்சன்ட் ஜெனட்டிக் இருக்கும் அதுக்கப்புறம் வந்து நம்ம வாழ்க்கை நடைமுறை ரெகுலர் எக்ஸசைஸ் யோகா இந்த மனசும் அமைதியா இருக்கணும் அப்ப கெட்ட பாக்டீரியாலாம் வளராதுங்க நீங்க ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தி இருந்தா குடல் பாக்டீரியா மாறுபடுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க சோ அதனால நிறைய விஷயங்கள் எதுக்கு